ஆனந்தமயம் தேவன் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லட்சுமி ஐகிரிவா முபாஸ்மகி. ஒரு வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பெட்ரூம். வாழ்க்கையில் வந்து எவ்வளோ டென்ஷன், எவ்வளோ பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாத்தையும் வாழ்க்கையில் மனுஷன் ஃபேஸ் பண்ணுறான். அதெல்லாம் நியாயமான விஷயந்தான். ஆனால் அவன் வந்து வீட்டில் பெட்ரூமில் போய் படுத்தா நல்லா தூக்கம் வரணும். இதில் வந்து எத்தனை பேருக்கு இது பணம் இருக்கணும், எத்தனை பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்துக்கணும். இது பணம் இருக்கிறவன் மட்டும்தான் தூங்குறான், பணம் இல்லாதவன் தூங்குறான். சில பேர் பார்த்தா அடிச்சு போட்ட மாதிரி தூங்குவான், சில பேர் வந்து இது பண்ணுவான். அது வந்து வாழ்க்கையில் கிடைச்சிற ஒரு பெரிய கிஃப்ட்டு. ஸோ பெட்ரூம் வந்து எப்படி இருக்கணும்? பெட்ரூமை பற்றி ஜாதகத்தில் சொல்கிறவன் சுக்கிரன். சுக்கிர பகவான் வந்து ஜாதகத்தில் நல்லா இருந்தான்னா பெட்ரூம் நல்லா நல்லா நீட்டாக இருக்கும், நல்லா வசதிகள் இருக்கும். பெட்ரூம் வந்து ரொம்ப இதுவாக இருந்தால், சுக்கிரன் வந்து பலவீனமாக இருந்தான்னா பெட்ரூம் வந்து சரியாக அமையாது. ஸோ பெட்ரூமில் வந்து ரொம்ப பெட்ரூமில் வந்து சில பேர் துணியெல்லாம் குப்பை மாதிரி கொட்டி வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து நல்லதில்லை. பெட்ரூம் வாஸ்துக்கு அது ரொம்ப கெடுதலான விஷயங்கள். அதே மாதிரி பெட்ரூம் வந்து பெட்டை வந்து டெய்லி தட்டி போடணும், டெய்லி குப்பை கிளியர் பண்ணி போடணும். சில பேர் போடவே மாட்டாங்க, அப்படியே வருவாங்க படுப்பாங்க, அப்படியே வருவாங்க எழுந்து போவாங்க, அது மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து பெட்ரூம் வந்து தூக்கத்தை வந்து கெடுக்கும். அதே மாதிரி பெட்டுக்கு கீழே வந்து உங்களுக்கு குப்பை வைக்கக்கூடாது. இதெல்லாம் தேவையில்லாத ஐட்டங்கள்லாம் பெட்ரூமுக்கு கீழே வைப்பாங்க. அது வந்து கெடுதலை விளைவிக்கும். அது வந்து அந்த கீழே இருக்கிற பொருள்களுடைய நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து மேலே படுத்துருக்கிறவங்கள போகும். அது எல்லாம் உட்டு தானே, உட்டில் வந்து பாஸ் ஆகிடும். உட்டில் பாஸ் ஆகிட்டு அது பண்ணும், அதுவும் கெடுக்கும். பெட்டு முன்னெல்லாம் அந்த காலத்தில் வந்து பெட்டு வந்து கருங்காலி மரத்தில் பண்ணுவாங்க. கருங்காலி மரத்தில் பெட்டு பண்ணாங்கன்னா தூக்கம் நல்லா வரும், எந்த கெட்ட சக்திகளும் கிட்ட வராது. இப்போ வந்து தேக்கில் பண்ணுறாங்க, தேக்கில் ஓகே, இதுக்கு வேங்கை மரத்தில் இதெல்லாம் பண்ணுறாங்க, it's okay. ஆனால் கருங்காலி மரத்தில் பெட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கட்டில் பண்ணாங்க, கட்டில் பண்ணி படுத்தாங்கன்னா ரொம்ப விசேஷம். கருங்காலி மரத்தில் ஊஞ்சல் பண்ணுவாங்க, கருங்காலி மரத்தில் சேர் டேபிள் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து எந்த விதமான கெட்ட சக்திகளும் இருக்காது. இப்போது கருங்காலி ரொம்ப ஃபேமஸாக கழுத்தில் மாட்டிக்கிறாங்க, பைப் வச்சுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயந்தான். ஆனால் கருங்காலி மரம் வந்து பழைய மரமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். கருங்காலி மரத்தில் பாம்புகள் வசிக்கும், அதுதான் மெயின். அதுக்காக தான் அந்த கருங்காலி மரத்தை வந்து இவங்க ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு காரணம் வந்து கருங்காலி மரத்தில் பாம்புகள் வசிக்கும். அந்த மரம் பட்டு போகும்போது தான் காம்புகள் வெளியே போகும், அது வரைக்கும் போகாது. அதனால் நீங்கள் கருங்காலி மரத்துலேருந்து எடுக்கிறது கொஞ்சம் பார்த்து அனுசரித்து எடுக்கிறத ஒரு விஷயம். சில பேர் வந்து அதை இது பண்ண மாட்டாங்க, டூப்ளிகேட் நிறைய வந்தாலும் ஒரிஜினலுக்கு மதிப்பெல்லாம் போயிடுச்சு இந்த காலத்தில். ஸோ அது மெயினாக பார்க்கணும், அடியில் எதுவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பெட்ரூமில் வந்து கண்ணாடி இருக்கக்கூடாது. பெட்ரூமில் எல்லாருமே பீரோ வைப்பாங்க. பீரோ வந்து தெற்கு பக்கத்தில், பெட்ரூமுடைய தெற்கு பக்கத்தில் பீரோ வைப்பாங்க. பீரோ வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான். தெற்கு பக்கத்தில் பீரோ வச்சிங்கன்னா உங்களுக்கு நகை வச்சிங்கன்னா அந்த நகை வெளியே போகவே போகாது, அது உள்ளே இருக்கும். பணம் வச்சிங்கன்னா பணம் உள்ளே தான் இருக்கும், வெளியே போகவே போகாது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நல்லா இருக்கும். கண்ணாடி இருக்கக்கூடாது. கண்ணாடி இருந்ததுன்னா உங்களுக்கு கண்ணாடியை வந்து கண்ணாடியில் உங்களுடைய ஆன்மா வந்து நைட்டில் வெளியே வரும், நல்ல தூக்கத்தில் வெளியே வரும். வெளியே வரும்போது அந்த ஆன்மா வந்து சுற்றி வரும். அந்த கண்ணாடியை டிஸ்டர்பன்ஸ் ஆகி திருப்பி உள்ளே போயிடும், உங்களுக்கு தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். ஸோ கண்ணாடி இருக்கவே கூடாது. அப்படி கண்ணாடி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஸ்க்ரீன் ஒன்று போட்டு நைட் ஆனால் மூடிடணும். அதே மாதிரி கிளாக் இருக்கக்கூடாது. கடிகாரம், நிறைய பேர் கடிகாரம் வீட்டில் இருக்கும். அது வந்து ஜென்ரலாக அவங்க வந்து லைக் பண்ணுவாங்க, எங்கள் வீட்டில் கடிகாரம் இருக்குன்றதுக்கு ஜென்ரலாக தேவைப்படுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெட்ரூமில் கிளாக் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய வரும். அதில் இருக்கிற கண்ணாடி வந்து உங்களை பிரச்சனைகள் பண்ணும். தூக்கம் வந்து டிஸ்டர்பன்ஸும் நிறைய கொடுக்கும். அது ஒன்று, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை ரொம்ப நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து எந்த பக்கம் தலை வச்சு படுக்கிறது. தலை வச்சு படுக்கிறது தெற்கு பக்கம் யமனுடைய டைரக்ஷன் இருந்தாலும் பரவாயில்ல, தெற்கு பக்கம் தலை வச்சு படுத்திங்கன்னா உங்களுக்கு தூக்கம் நல்லா வரும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்காது. எந்த விதமான காலைல நைட்டு படுத்தேன், காலைல எழுந்தேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும், உலகத்தில் ஒன்றும் தெரியாது, அது சொல்லுவோம். ரெண்டாவது கிழக்கு வச்சு, கிழக்கு பக்கம் தலை வச்சு படுக்கலாம், அதுவும் வந்து பெனிஃபிட்டபிள் தான், நல்ல விஷயங்கள், அதுவும் ஓகே. மேற்கு பக்கம் தலை வச்சுன்னா உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும், அது கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஆனால் மேற்கு பக்கம் தலை வச்சு படுத்திங்கன்னா ஃபைனான்ஸ் வந்து ரொம்ப நல்லா வரும், பண வசதிகள், பணம் பெருக்கங்கள், பண வசதிகள் நிறைய வரும். ஸோ மேற்கு பக்கத்தை தலை வச்சு படுக்கிறது டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு பண வசதி பெருக்கிறதுக்கு மேற்கு பக்கம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாஸ்துல சொல்கிறான். ஏன் வாஸ்துல வந்து வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கான்னா, வடக்கு பக்கம் தலை வச்சு படுத்தீங்கன்னா அமானுஷ்ய சக்திகள் உங்களுக்கு வரும், பெண் தேவதைகள், ஆவிகள் நடமாட்டங்கள் உங்களுக்கு தேடி வரும். ஸோ அதனால் நீங்கள் டிஸ்டர்பன்ஸ் ஆவீங்கன்னு சொல்லிட்டு அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் வந்து வடக்கு பக்கம் சில பெரிய சாமியார்கள், யோகிகள், முனிவர்கள், சில இது பண்ணவங்க வடக்கு பக்கம் தலை வச்சு தான் படுப்பாங்க. அதில் தான் அமானுஷ்ய சக்திகள் கிடைக்கும். குறி சொல்கிறவங்களாம் வடக்க தான் தலை வச்சு படுப்பாங்க. அமானுஷ்யங்கள் நிறைய கிடைக்கும், ஆவிகள் நடமாட்டம் கிடைக்கும், எல்லாமே தெரியும். ஆனால் நமக்கு குடும்பஸ்தருக்கு அது தேவையில்லைன்றதுக்காக வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கணும். டெட் பாடி மட்டும்தான் வடக்கில் வைக்கணும். டெட் பாடி வடக்கில் வச்சிங்கன்னா அது நேராக வடக்கு பக்கம் தலை வச்சிங்கன்னா அது அதாவது அந்த ஆவிகள் வந்து இந்த பக்கம் வராது, அந்த பக்கம் போயிடுன்றதுக்காக அது சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வந்து வாஸ்துல வந்து பெட்ரூம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பீரோ வந்து தெற்கு பக்கம் வைக்கணும். தெற்கு மூலையில், தென்மேற்கு மூலையில் பீரோ வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது.
கண்ணாடி மட்டும் நீங்கள் பார்த்து, கண்ணாடி, கிளாக்கு, இந்த திங்ஸ் பார்த்துங்க. சில பேர் ஏசி வச்சுருப்பாங்க. ஏசி வந்து தெற்குலேருந்து காற்று வர்ற மாதிரி வைக்கிறாங்க, அது ஓகே. ஆனால் மேற்குலேருந்து காற்று வர்ற மாதிரி, வடக்குலேருந்து காற்று வர்ற மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்கும். கிழக்குலேருந்து காற்று வர்ற மாதிரி வச்சாலும் உங்களுக்கு பாசிட்டிவ் இருக்கும். தெற்குலேருந்து காற்று வர்ற மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பெண்களுக்கு பிரச்சனைகள் நிறைய வரும். கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகள், சில டென்ஷன்ஸு கிரியேட் ஆகிட்டே இருக்கும். தெற்கு பக்கத்தில் ஏசியோட அந்த இது வரக்கூடாது. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பார்த்து இது பண்ணும். அதே மாதிரி பெட்ரூமுக்கு வாசல் எந்த பக்கம் வைக்கணும்னு சொன்னீங்கன்னா கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் வைக்கணும். அதை வச்சாலும் நல்லது. தெற்கு பக்கம் வாசல் வைக்கக்கூடாது பெட்ரூமுக்கு, அது வந்து ஜென்ரலாக நல்லது கிடையாது. நிறைய இப்போலாம் வந்து ஃபேஷன் என்னன்னா பெட்ரூம்லேயே டாய்லெட் பாத்ரூம் வச்சிடறாங்க. ஸோ அது வந்து அவங்களுடைய வசதிகள் கன்வீனியன்ட்டை பொறுத்து வைக்கிறாங்க. என் நைட்லலாம் வெளியே போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. அது பேசிக்கலாக is good, ஆனால் நல்லது தான். ஆனால் பெட்ரூமுக்கு தென்மேற்கு திசையில் டாய்லெட் பாத்ரூம் வைக்கக்கூடாது. பெட்ரூமுக்கு பெட்ரூம் பண்ணி போட்டு தென்மேற்கு திசையில் வைக்கக்கூடாது. வடமேற்கு திசையில் தான் வாசப்படி இது வைக்கணும், டாய்லெட் பாத்ரூம் வைக்கணும். அதுதான் உங்களுக்கு ஒர்க் பண்ணும். அதுதான் உங்களுக்கு பிரச்சனைகள் க்ரியேட் பண்ணாமல் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும். வடக்கு பக்கம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மணி ட்ரெயின் அதிகமாக இருக்கும். இது அதால் பெட்ரூமில் வந்து முக்கியமான ஒரு மிகப்பெரிய அங்கம் வந்து இதுதான் டாய்லெட் பாத்ரூம் தான். நிறைய இப்போ அது முன்னாடி கிடையாது, இப்போ அந்த பிரச்சனை வந்துடுச்சு. ஸோ வடமேற்கு திசையில் மட்டும்தான் வைக்கணும். வேறு எந்த திசையில் டாய்லெட் பாத்ரூம் வச்சினாலும் பிரச்சனைகள் கிரியேட் ஆகும், தூக்கம் கெடும், பிரச்சனைகள் வரும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளங்கள் நிறைய வரும். ஸோ அது பெட்ரூமில் முக்கியமாக பார்க்க வேண்டியது கண்ணாடி வைக்கிறது, கிளாக் வைக்கிறது, அந்த டாய்லெட் பாத்ரூம் வைக்கிறது, பெட்டுக்கு அடியில் கண்டதெல்லாம் சாமான்களை போட்டு வைக்கிறது. இந்த திங்ஸை வைக்காமல் இருந்தீங்கன்னா நல்ல. இந்த திங்ஸில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெட்ரூம் வந்து இல்லை இருக்கும். சில பேர் பார்த்தா அதேமாதிரி குப்பை மாதிரி போட்டு வைக்கிறது, துணியை போட்டு வைக்கிறதெல்லாம் ஜென்ரலாக நல்லது கிடையாது. அதையும் நீங்கள் பார்க்கணும். தெற்கு பக்கம் பெட்ரூம்லேருந்து வெளியே வர்றது வந்து தெற்கு பக்கம் வெளியே வர்ற மாதிரி வந்ததுனாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் நிறையா வரும். பெண்களுக்கு ஹெல்த்து ப்ராப்ளம் நிறைய வரும். பெட்ரூம்லேருந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான். பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய திங்ஸ் வரும். யூட்ரஸ் சம்மந்தமான யூரினல் ட்ராக் ப்ராப்ளங்கள், இந்த திங்ஸ்லாம் வந்து பெட்ரூம் கெட்டு போச்சுன்னா வரும். ஸோ சுக்கிர பகவான் வந்து இந்த நல்ல விஷயங்களை, ஆதாயங்களை நல்லா கொடுக்கக்கூடியவர். அவர் தான் வந்து அந்த பெட்ரூமுக்கு உள்ளே காரகன். அவர் கெட்டு போயிருந்தாருன்னா, ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தாருன்னா பெட்ரூம் நல்லா இருக்காது. அவர் நல்லா பலமாக இருந்தாருன்னா நல்லாயிருக்கும். அதை வச்சுட்டே நீங்கள் பெட்ரூமை பார்த்துட்டே உங்களுக்கு சுக்கிரன் வீக்காக இருக்காரா, ஸ்ட்ராங்காக இருக்காரா, என்ன மாதிரி இருக்காருன்னு பார்த்து நீங்கள் சொல்லிடலாம். ஸோ இதை மாதிரி பண்ணணும். பெட்ரூமில் வந்து ஒரு முக்கியமான திங்ஸு வாழ்க்கையில் நிம்மதியை தேடி மனுஷன் போகிறான். அந்த நிம்மதி வந்து பெட்ரூமில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அதால் நீங்கள் பெட்ரூமுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பெட்ரூமில் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, வாஸ்துல என்னென்ன செய்யணும்னு பார்த்து நீங்கள் கான்சன்ட்ரேட் கடைபிடிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நல்ல முன்னேற்றங்கள், யோகங்கள் கொடுக்கும். வாஸ்து வந்து கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து பெட்ரூம் வாஸ்து தான் சொல்லி நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.